கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால், உதாரணத்திற்கு சபை விசுவாசி ஒருவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய பாஸ்டரை சந்தித்து தன்னுடைய மனைவியின் குறைகளையும் தவறுகளையும் எடுத்து கூறுவார். அந்த பாஸ்டரும் அவருடைய மனைவியை சந்தித்து பல விஷயங்களை சொல்லியும் நிலைமை மாறவில்லை. இவர் குற்றம் குறை கூறுவதும் நிற்கவில்லை. ஒரு நாள் பாஸ்டர் அந்த விசுவாசியிடம், இத்தனை குறைகளை கூறுகிறீர்களே, அந்த குறைகளை நீக்குவதற்கு நீங்கள் எதையாவது செய்தீர்களா என்று கேட்டார். அவரிடம் பதில் இல்லை. சிலர் பிறருடைய குறைகளை குற்றங்களை காணும்போது அவைகளை குற்றம் சாட்டவும் குத்தி காட்டவும் கிடைத்த வாய்ப்புகளாக எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் அந்த குற்றம் குறைகளை அகல வேண்டும் என்ற ஆசையில் எதையும் செய்வதில்லை. ஆளும் கட்சி செய்யும் ஒவ்வொரு தவறுகளையும் எதிர்க்கட்சிகள் மிக உன்னிப்பாக கவனித்து அவைகளை சுட்டி காட்டி கண்டனம் செய்வார்கள். ஆனால் அதனுடைய நோக்கம் அந்த தவறுகள் களையப்பட வேண்டும் என்பதல்ல. ஆளும் கட்சியின் தவறுகள் அவர்களை தாக்குவதற்கு எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த நல்ல ஆயுதங்கள். ஆனால் குடும்ப வாழ்க்கையில், சபை ஐக்கியங்களிலே, உறவுகளுக்கு நடுவில் இந்த அணுகுமுறை சரியல்ல. குற்றம் சாட்டுவது அல்ல, குற்றம் களையுவதே நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். நாத்தான் தாவீது செய்த பாவத்தை அறிந்து கொள்ள நேர்ந்தபோது குறை கூறுவதற்கு முந்தாமல் சுட்டி காட்டி அதனை சரி செய்வதற்கே பிரயாசப்பட்டான். மனைவியின் தவறுகள் கணவனை வருத்துகின்றன, கணவனின் தவறுகள் மனைவியை வருத்தப்படுத்துகின்றன. எனவே மன விசனம் நேரிடுகிறது, கோபமும் எரிச்சலும் மேற்கொள்கிறது. தவறுகளை குத்தி காட்டி காயம் ஏற்படுத்த மனம் ஓடுகிறது. ஆனால் இவைகள் தவறுகள் என்று அவைகள் அகற்றப்பட்டால் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நன்றாக இருக்கும் என்றும், இவைகள் நம்முடைய சந்தோஷத்தையும் நல்ல ஐக்கியத்தையும் கெடுக்கிறதே என்ன அன்பாய் பேசி சரிப்படுத்த வாஞ்சி கொண்டோர் எத்தனை பேர்? சபைகளிலும் குடும்பங்களிலும் நம்முடைய அணுகுமுறை சீர் செய்ய உதவ வேண்டுமே அன்றி ஐக்கியங்களை சீர்குலைக்க அல்ல. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.